R J, V J, actress. அடுத்து வந்து மூவி ரிவ்யூஸ் பண்ணுறீங்க.
ம்
அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள். மூவி ரிவ்யூஸ் வந்து எப்படி நீங்களா வந்து ஒரு மூவி பார்த்துட்டு உங்கள் தாட்ஸ் என்னவோ அதை அப்படியே சொல்லலாமா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குமா?
எனக்கு இது வரைக்கும் ஒர்க் பண்ண எந்த இடத்துலையும் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
ஓகே.
என்ன படம் பார்க்குறீங்களோ உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் வருதோ அப்படி வந்து பாருங்கள். நான் வந்து தனியாக பார்க்குறதில்ல, என்ன மாதிரி ஒரு இரநூறு பேர் வந்து ப்ரெஸ் பீப்புள் எல்லாரும் ஒரே இடத்துல வந்து பார்ப்போம்.
ம்.
ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து இந்த அந்த ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய அந்த ஷோ மாதிரி இருக்காது.
ஓகே. ஆ.
Pin drop silence. Comedy வந்தால் கூட நாங்கள் எவ்வளோ தான் சிரிப்போம், அவ்வளோதான் சிரிப்பாங்க.
okay. ஓ, ரொம்ப எந்த இதுவுமே இருக்காது, கை தட்டுறது, விசில் அடிக்கிறது.
ஏன்னா இருக்காது, கிடையவே கிடையாது, அது இருக்காது.
ஓகே.
ஏன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் மாதிரி அவங்க யாருமே பண்ண மாட்டாங்க. எல்லாரும் என்னன்னா எல்லாருக்குமே அது ஒர்க்கு, அது வேலையாக தான் அதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
என்னன்னா எங்களுக்கு அந்த டயலாக்ஸ் வந்து என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது கிளாரிட்டி தெரியணும்.
ம்.
ஏன்னா சப்போஸ் அது சர்ச்சைக்குரிய ஒரு வார்த்தையாக இருக்கலாம், அதை நாங்கள் ரிவ்யூவில் மென்ஷன் பண்ணணும். அதனால தான் ரொம்ப அமைதியாக தான் வந்து படங்கள்லாம் பார்ப்போம். ஸோ அந்த இடங்கள்ல நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து படம் ஃபஸ்ட் ஹாஃப் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் ஒரு டீ குடிப்போம், எங்களுக்கு வந்து ஃபுட்டு இருக்கும், அதெல்லாம் சாப்பிட்றப்பே வந்து ஒரு சின்ன டிஸ்கஷன் வந்துடும்.
பேசிக்குவீங்க. ஓகே.
என்ன மாதிரி எக்ஸ்போர்ட்ஸு எழுபது வருஷமாக ஐம்பது வருஷமாக சினிமாவில் கரைச்சி குடிச்ச பல பேர் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து வருஷமாக பேசுகிறப்பே ஒரு சின்ன இது தட்டிடும், இந்த மாதிரி மூவி எப்படி போகுது என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த ஒரு இன்புட்ஸை எடுத்துப்போம். அதை தாண்டி இந்த படம் முழுக்க முழுக்க எனக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துச்சுன்றதை என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் சொல்லுவேன். இந்த மாதிரி நான் போனேன், எனக்கு இப்படி இருந்தது, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் படம் போய் பார்க்குறப்போ உங்களுக்கு ஒப்பீனியன் மாறலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன்.
ஓகே. ஆ.